வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தொடரும் தோல்விகள். இலங்கையில் ராஜபக்ச குடும்பத்தின் அரசியல் எதிர்காலம் இருட்டு. நடந்து முடிந்த இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி மிக மோசமான தோல்வியை எதிர்கொண்டிருக்கின்றது. இனி ராஜபக்சர்களின் அரசியல் எதிர்காலம் என்பது இருட்டுத்தான். ராஜபக்சர்களுக்கு மட்டுமல்லாமல் சஜித் பிரேமதாச மற்றும் ரணில் விக்ரமசிங்க என்ற மூத்த அரசியல்வாதிகள் அனைவரும் படுதோல்வியடைந்திருக்கின்றனர். 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிய போதும் மக்கள் பெரும் ஏமாற்றத்தில் இருந்தார்கள். 2015 நடந்த தேர்தலில் பெரும் எதிர்பார்ப்புடன் ஜனாதிபதியாக்கப்பட்ட மைத்திரிபால சிறிசேனா எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்திருக்கவில்லை. இதனால் அவரும் வெளியேற்றப்பட்டிருந்தார். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் நடந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்புகளும் மக்களிடம் பெரும் அதிருப்தியையும் அச்சத்தையும் இன்று வரை உருவாக்கியிருக்கின்றன. இந்த பின்னணியில் தான் 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உள்ளடக்கிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சுதந்திர கூட்டமைப்பின் சார்பில் போட்டியிட்டு கோத்தபய ராஜபக்ச 69 லட்சம் வாக்குகளை பெற்று ஒரு மகத்தான வெற்றியை பதிவு செய்திருந்தார். அதையடுத்து 2020ஆம் ஆண்டில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் இந்த கூட்டமைப்புக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்தது. 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி வெறும் 4 லட்சம் வாக்குகள் மட்ட விடயம் குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது இடத்தையே பிடித்திருந்தனர். அதையொட்டி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு நான்காவது இடமே கிடைத்தது. நாடாளுமன்றத்தில் அதில் 3 இடங்களே கிடைத்திருந்தது. ஆனால் 4 ஆண்டுகளில் எல்லாம் தலைகீழாகிவிட்டது. சமீபத்தில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெற்றதோடு நடந்து முடிந்திருக்கின்றது நாடாளுமன்ற தேர்தலிலும் அபார வெற்றியை பெற்றிருக்கின்றார். மாறாக ராஜபக்சர்களின் கட்சியானது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மிக மோசமான தோல்வியை எதிர்கொண்டதாம். 225 இடங்களும் நடந்த தேர்தலில் மக்களால் தேர்வு செய்யப்படும் தொகுதிகளில் 2 தேசிய பட்டியலில் 1 மொத்தமாக 3 இடங்களையே இந்த கூட்டமைப்பு கைப்பற்றி இருக்கின்றது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன. ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியினர் சுமார் 3,50,000 வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற விடயமும் வேதனையே. ராஜபக்ச குடும்பத்தினரின் அரசியல் எதிர்காலம் குறித்தும் அவர்களது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எதிர்காலம் குறித்தும் கேள்விகள் இருக்கின்றன. பொதுஜன பெரமுன மீள்வதற்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு இல்லை. குறைந்தது 15 மற்றும் 20 ஆண்டுகள் ஆகலாம். இதுவும் அனுரகுமார திசாநாயக்க கட்சியில் தான் இருக்கின்றது. இவர்கள் தொடர்வதா இல்லையா என்பதை. இதே நேரத்தில் பெரும்பாலான ஊழல்வாதிகள் இந்த தேர்தலில் அகற்றப்பட்டிருக்கின்றனர்.
ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் 2 முக்கியஸ்தர்கள் விரைவில் கைது. உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் தொடர்பில் 2 முக்கியஸ்தர்கள் விரைவில் கைது செய்யப்பட இருப்பதாக சொல்லப்படுகின்றது. புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் பாதுகாப்பு பிரதானி ஒருவரும் அரசியல் கட்சியொன்றின் தலைவரும் கைது செய்யப்பட இருக்கின்றனர். சனல் 4 ஊடகத்துக்கு தகவல் வழங்கிய அசாத் மௌலானாவிடம் இணைய வெளி சாட்சியங்கள் பெற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. இந்த சாட்சியங்களின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு முக்கியஸ்தர்கள் கைது செய்யப்பட உள்ளனர். சனல் 4 காணொலி தொடர்பில் கடந்த அரசாங்கம் விசாரணை நடத்தி அறிக்கை தயாரித்திருந்ததோடு முன்னாள் நீதிபதி இமாம் தலைமையில் இந்த ஆணைக்குழு நிறுவப்பட்டு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விசாரணைகளில் அசாத் மௌலானா சாட்சியம் அளித்திருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு பகுதியில் 66 கடவுச்சீட்டுகளுடன் இருவர் கைது. கொழும்பு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சியம்பலா பிரதேசத்தில் இருக்கும் வீடொன்றில் 66 கடவுச்சீட்டுகளை வைத்திருந்த இருவர் கைது செய்யப்பட்டனர். போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொண்ட விசேட சுற்றிவளைப்பில் இவர்கள் கைதாகியிருக்கின்றனர். கைதான பெண் சிங்கப்பூர், ஹாங்காங், துபாய், ருமேனியா ஆகிய நாடுகளில் பணிபுரிந்து 2022ஆம் ஆண்டு இலங்கை வந்த சியம்பலா குடையில் இருக்கும் வீட்டில் கைதான ஆணுடன் வசித்து வந்துள்ளார். இவர் வெளிநாட்டு வேலையை பெற்றுத் தருவதாக கூறி சுமார் 2.5 வருடங்களாக பலரிடம் கடவுச்சீட்டுகளை வாங்கி வைத்திருக்கின்றார். இந்த கடவுச்சீட்டுகள் ராஜகிரிய பிரதேசங்களில் காத்திருக்கும் வாகனங்களில் அமர்ந்தவாறு பலரிடம் பெற்றிருக்கின்றார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் மூலம் விசாவுக்கு விண்ணப்பித்ததாகவும் வேலைக்கான நேர்காணலில் பங்கேற்க செய்துவிட்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தருவதாக கூறி பலரிடம் 2 தொடக்கம் 3 லட்சம் ரூபாய் வாங்கியிருப்பது விசாரணையூடாக அறிய முடிகின்றது. கைதான சந்தேக நபர் தங்கியிருந்த வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் அடிப்படையில் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தங்கிவிட்டு புறப்படும் அமெரிக்க போர்க்கப்பல். அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான போர்க்கப்பல் வளங்கள் சேவை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்திருந்தது. கடற்படை மரபுகளுக்கு அமைய கப்பலை வரவேற்க இலங்கை கடற்படையினர் ஏற்பாடு செய்தனர். இதன் அடிப்படையில் 155 மீட்டர் நீளம் கொண்ட மொத்தம் 333 பணியாளர்களை கொண்ட இந்த மிகப்பெரிய கப்பல் போர்க்கப்பல் இவ்வாறு கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. கப்பலின் கட்டளை அதிகாரியாக கிரீன்வால்ட் செயற்படுகின்றார். வளங்கள் மற்றும் சேவைகளை பூர்த்தி செய்த பின்னர் இந்த கப்பல் நாட்டை விட்டு புறப்படுகின்றது. புதிய அமைச்சரவை பதவி பிரமாணம் நாளை. புதிய அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை 18ஆம் தேதி முற்பகல் 10 மணிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்ய உள்ளனர். அதன் அடிப்படையில் அனைத்து அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவிக்கின்றது. இதே நேரத்தில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தெரிவான பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் விவரங்கள் விசேட வர்த்தமானி அறிவித்தலூடாக வெளியிடப்பட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது.
பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு கிடைக்கும் சிறப்பு சலுகைகள். நாடாளுமன்றத்தில் தெரிவு செய்யப்படும் உறுப்பினர் ஒருவருக்கு சட்ட ரீதியாக 7 விசேட சலுகைகள் இருக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர் துப்பாக்கி பயிற்சி, காவல்துறை பாதுகாப்பு, முகப்பு விளக்குகளுக்கு 4 கூடுதல் விளக்குகள் வழங்க உரிமையுண்டு. பல சம்பளம் கொடுப்பனவுகளும் கிடைக்கப்பெறுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பளம் 54,285 ரூபாய். ஒரு நாடாளுமன்ற கூட்டத்துக்கு 2500 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அடுத்த சலுகையாக வீட்டின் மாத வாடகை 2000 ரூபாய் வழங்கப்படும். இது தவிர பாராளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் நடத்த மாதம் 1 லட்சம் ரூபாய் சம்பளமாக வழங்கப்படும். அத்துடன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காப்பீட்டுத் தொகையும் வழங்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினர் உயிரிழப்பு ஏற்பட்டால் 1 கோடி ரூபாய் இழப்பீடும் வழங்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினரின் பொதுவான நோய்களுக்கு நாடாளுமன்ற மருத்துவ மையத்தில் சிகிச்சை வழங்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாகன உரிமம், ராஜதந்திர கடவுச்சீட்டையும் வரிச்சலுகையுடன் பெறுகின்றனர். இது தவிர நாடாளுமன்றத்தில் உறுப்பினர் ஒருவர் கூறிய விடயம் தொடர்பில் வழக்கு தொடர முடியாது. இது குறித்து கேள்வி கேட்கவோ கை செய்யவோ வாய்ப்பில்லை என்று சிறப்புரிமை சட்டத்தில் சொல்லப்படுகின்றது. நொந்து போயிருக்கும் முஸ்லிம் அரசியல்வாதிகள். பல்வேறு தரப்பட்ட கட்சிகளை சார்ந்த முஸ்லிம் அரசியல்வாதிகளுடன் உரையாடல்கள். தமக்கு கிடைத்த விருப்பு வாக்குகள் தொடர்பில் அவர்கள் தமது கவலைகளை வெளிப்படுத்துகின்றனர். கொழும்பை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு முஸ்லிம் அரசியல்வாதி தான் இம்முறை தோல்வியடைந்திருந்தால் அரசியலை விட்டு வெளியேறியிருப்பேன் என்று கூறியிருந்தார். அவர் தேர்தலில் வெற்றியீட்டியுள்ளார். மற்றுமொரு அரசியல்வாதி தனது கணிப்புகள் பொய்யாக்கப்பட்டதாகவும் சொல்கின்றார். மற்றுமொரு அரசியல்வாதி இம்முறை தேர்தலில் தாம் போராடியது போன்று இதற்கு முன் எந்த தேர்தலிலும் போராடவில்லை என்றும் கூறுகின்றார். இன்னும் ஒரு முஸ்லிம் அரசியல்வாதி அனுரகுமார பக்கம் வீசிய அலையினால் தமது விருப்பு வாக்குகள் முஸ்லிம் மக்கள் தமக்கு வழங்கவில்லை என்றும் குறிப்பிடுகின்றார். தேசிய பட்டியலில் பெயரிடப்பட்டவர்களையும் ஒரு கட்சியில் போட்டியிட்டு தோல்வியுற்றவர்களையும் தேசிய பட்டியலில் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்ய முடியும். தங்களது வேட்பாளர் பட்டியலில் உள்ளடங்காத ஒருவரின் பெயரை தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்ய முடியாது என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவிக்கின்றது. தேசிய பட்டியல் நியமனம் குறித்து கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க அறிவிக்கின்றார். கட்சியின் தேசிய பட்டியலில் பெயரிடப்பட்டவர்களை தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்சியின் செயலாளரினால் தெரிவு செய்ய முடியும். அவ்வாறு இல்லையெனில் நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் ஒரு மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியுற்ற தமது கட்சியின் வேட்புமனுவில் உள்ள ஒருவரை தேசிய பட்டியல் உறுப்பினராக தெரிவு செய்ய முடியும் என்ற தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க அறிவிக்கின்றார்.
விரைவில் பதில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் பதவி விலகல். தமிழரசன் தேசிய பட்டியல் வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்களுக்கு வழங்கப்பட்டால் அடுத்த வாரத்தில் பதவி விலகுவேன் என்ற சுமந்திரனுடன் வழங்கப்பட்ட உத்தரவாதத்துக்கு அமைவாக தேசிய பட்டியல் சத்தியலிங்கத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. விரைவில் சத்தியலிங்கம் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக அறிய முடிகின்றது. அரசியல் குழுவில் சத்தியலிங்கம் கையொப்பமிடப்பட்டு கடிதம் சுமந்திரனிடம் வழங்கப்பட்ட பின்னர் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக சத்தியலிங்கத்தின் பிரதான ஆதரவாளர்கள் அறிவிக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் மத தலைவர்களிடம் ஆசி பெற்றுக் கொண்ட ஸ்ரீதரன். இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் தேர்தல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் சிவஞானம் ஸ்ரீதரன் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் இந்து, கிறித்தவ மற்றும் கத்தோலிக்க மத தலைவர்களை நேரில் சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். நல்லை ஆதீனக்குரு முதல்வர் சோமசுந்தர ஞானசம்பந்த சுவாமிகள், யாழ் மாவட்ட மறைமாவட்ட ஆயர் ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகை மற்றும் தென்னிந்திய திருச்சபையின் யாழ் மறைமாவட்ட ஆயர் பத்மதயாளன் அடிகளார் மற்றும் தெல்லிப்பளை துர்காதேவி ஆலயத்தின் சிவபூமி அறக்கட்டளை நிதி தலைவர் ஆறு திருமுருகன் ஆகியோரை நேரில் சந்தித்து அவர்களிடம் ஆசி பெற்றுக் கொண்டார். இதன்போது தமிழ் மக்கள் அடுத்த கட்ட அரசியல் செயல் நோக்குகள் முன்கொண்டு செல்ல வேண்டிய விடயங்கள் குறித்தும் ஸ்ரீதரன் கலந்துரையாடியிருக்கின்றார். புதிய அரசமைப்பு வரைவு தொடர்பாக சுமந்திரனின் கோரிக்கையை நிராகரித்தார் கஜேந்திரகுமார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவும் அவர் சார்ந்த தேசிய மக்கள் சக்தியும் ஒரு புதிய அரசமைப்பாக எண்ணியிருக்கின்ற வரைவை நாங்கள் முழுமையாக எதிர்க்கின்றோம். இவ்வாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அறிவிக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் தமது கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தேசியம் சார்ந்த அரசியலுக்கும் கொள்கை சார்ந்த தமிழ் மக்களுடைய இரு சார்ந்த விடயங்களுக்கும் எதிர்காலம் மிகவும் சவாலுக்குரியதோ ஒன்றாக இருக்கின்றது. இதில் வரப்போகின்ற 5 வருடங்கள் மிக முக்கியமாக வரப்போகின்றது. தேர்தல் முடிவுக்கு பிற்பாடு JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தமது கட்சிக்கு வடக்கில் ஆசனங்கள் கிடைத்துள்ளன, இனவாதத்தையும் மக்கள் நிராகரித்துள்ளனர் என்று சொல்லியிருக்கின்றார். இந்த கருத்தில் தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஆபத்துகள் மிக தெளிவாக தெரிகின்றது. தமிழ் தேசிய அரசியலில் தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த நிலைப்பாட்டுக்கு இத்தனை வருடங்கள் தமிழ் மக்கள் ஆணை வழங்கி வந்த நிலையில் இந்த ஆணையை இனவாதம் என்று சொல்லி கொச்சைப்படுத்துகின்ற வகையில் டில்வின் சில்வா பேசியிருக்கின்றார். உண்மையில் சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு எதிராக தமிழ் மக்கள் தமது நிலைப்பாட்டை எடுத்து வைத்திருக்கின்ற நிலையில் அது தமிழ் தேசிய நிலைப்பாட்டையும் இனவாத நிலைப்பாடாக கொச்சைப்படுத்தி இன்றைய தேர்தல் முறையில் ஒரு சில முறைகளால் எண்ணிக்கையில் ஒரு சில ஆசனங்கள் பெற்றுக்கொண்டதை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டையும் நிராகரிக்கின்ற ஒரு சொல்லாக பார்க்கப்படுகின்றது.
ஒற்றையாட்சி ஏக்கியராட்சியை நிராகரித்து எங்களுடைய மக்களின் ஆணையை காட்டிய தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தீர்வுக்கு கடுமையான அழுத்தங்களை கொடுப்போம் என்ற கருத்தை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். எதிர்காலத்தில் தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற சுயநிர்ணய அடிப்படையில் சமஷ்டி தீர்வு எட்டுவதற்கான அழுத்தங்களை கொடுப்பதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு விடயத்தை தமிழ் மக்கள் நிராகரிப்பாளர்களாக இருந்தால் அதுவே அழுத்தத்தை ஏற்படுத்தும். தேசிய மக்கள் சக்தி ஐக்கிய ராட்சிய என்ற ஒற்றைய பதத்தையும் கைவிட்டு சமஷ்டி ஆட்சி முறையை ஏற்படுத்தக்கூடிய புதிய மேடையொன்றை உருவாக்கும் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது. வவுனியா சிறைச்சாலையில் நடந்த கொடூரம் சித்திரவதை, பிரதீபன் உயிரிழப்பு. வவுனியா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட கைதி ஒருவர் வவுனியா மருத்துவமனையில் கடந்த ஒரு வார காலமாக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்திருக்கின்றார். முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியினைச் சேர்ந்த 4 பிள்ளைகளின் தந்தையான மணிவேல் பிள்ளை சஞ்சீவ் பிரதீபன் என்ற 45 அகவுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். முள்ளியவளை போலீசாரினால் கடந்த 16ஆம் திகதி கைது செய்யப்பட்டு வவுனியா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்தார். இவர் கைது செய்யப்பட்டமைக்கான காரணம் 2 குற்றங்களுக்கு பிணை வைத்திருப்பதுடன் ஒரு குற்றச்செயல் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் கடந்த 10ஆம் மாதம் 23ஆம் தேதி அன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். அப்போதும் உறவுகள் பார்வையிட்டுள்ளனர். அதன் பின்னர் நவம்பர் 6ஆம் தேதி அன்று முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்துக்கு வவுனியா சிறைச்சாலையிலிருந்து அழைத்து வரப்பட்ட போதும் நன்றாக இருந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக மனைவி பிள்ளைகள் அறிந்து அங்கு சென்று பார்வையிட்ட போது அவர் பேச்சற்ற நிலையில் வவுனியா மாவட்ட மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆனால் கைதினை சிறையிலிருந்து மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட போது கைது தொடர்பில் எந்த தகவலும் போலீசாரினால் வீட்டுக்காரர்களுக்கு வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் முள்ளியவளை போலீசார் ஏற்கனவே குறித்த கைதி மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக வவுனியா சிறைச்சாலை போலீசார் குற்றம் சாட்டிய நிலையில் முள்ளியவளை போலீசார் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை வழங்கியுள்ளனர். இதைவிட தீவிர சிகிச்சை பிரிவில் உறவுகள் மருத்துவரிடம் விசாரித்த போது அவரது மூளை சாவடைந்து விட்டது என்று சொல்லியிருக்கிறனர். கடந்த ஒரு வார காலமாக மூளைச்சாவடைந்த நிலையில் குறித்த கைதி உயிரிழந்திருக்கின்றார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பம் நீதி கேட்டு வவுனியாவில் இருக்கும் மனித உரிமை ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு செய்தனர். இந்த கைதியின் உயிரிழப்பு குறித்து மனைவி பிள்ளைகள் சந்தேகம் வெளியிட்டிருப்பதுடன் சிறைச்சாலையில் வைத்து தாக்கப்பட்டுள்ளதாக என்ற சந்தேகம் இருப்பதாக கவலை வெளியிடுகின்றனர். இவரின் உயிரிழப்பு தொடர்பில் நீதியான விசாரணைகள் வேண்டும் என்பது கோரிக்கை. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி வேட்பாளர்கள் பெற்ற விருப்பு வாக்குகள்: சாணக்கியன் 65,458 வாக்குகள், ஸ்ரீநேசன் 22,775 வாக்குகள், ஸ்ரீநாத் 21,202 வாக்குகள், கருணாகரன் 11,364 வாக்குகள். சரவணபவன் 10,567 வாக்குகள். சேயோன் 9,285 வாக்குகள். சர்வானந்த் 4,101 வாக்குகள். ஜெயந்தி 3,038 வாக்குகள்.